அதாவது இப்போ பாகிஸ்தான் கூட இப்போ சண்டை நடக்குதுல்ல, இதெல்லாம் வர நடக்காமல் பார்த்துருக்கணும். நம்ம வந்து எப்போவுமே வந்து அவங்கள ஒரு பகை நாடாகவே சித்தரிக்கிறதுனால ஏற்படுற விளைவு பாருங்கள். இப்போ இருபத்தி ஆறு பேருக்கு பகல்காமில் வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் பண்ணி ஒரு இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க, அதற்கு பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ இன்னும் வந்து இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையில போர் நடந்து ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் இந்தியர்கள் சாவாங்க. அவங்க இராணுவ வீரர்களாக இருப்பாங்க, அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது. அந்த எல்லைப்புறத்தில் வசிக்கிற மக்கள் மக்கள் செத்து போவாங்க, இந்திய மக்கள் செத்து போவாங்க. நீங்கள் ரெண்டாயிரம் பாகிஸ்தானியர் பாகிஸ்தான் மக்களை கொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு குறைஞ்சது அவங்களால முடிஞ்சது ஒரு ஆயிரம் பேர்த்தையாவது கொல்லுவாங்க. அப்போ இருபத்தி ஆறு பேருக்கு நான் பழி வாங்க போகிறேன், இருபத்தி ஆறோட உயிர் போயிடுச்சு, உயிரோட மதிப்பு தெரிஞ்சவன் நீங்கள் வந்து அப்போ அவங்களுக்கு நான் பழி வாங்க போகிறேன்னு ஆயிரம் பேரை பழி கொடுக்க போகிறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து சரி அவன் அடித்தான் அப்போ நம்ம திருப்பி அடிக்கணும்ல. அப்போ இதெல்லாம் நடக்க, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீ ஒரு சண்டைன்னு வரும்போது அவன் நம்ம ஆட்களை அடிக்கும்போது நம்ம திருப்பி அடிக்க தான் செய்யணும். அப்போ சண்டை நடக்காமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ போர்னு வருது இல்லை, போரை நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இந்த இருபத்தி ஆறு பேர் அந்த பகல்காம் தாக்கு தாக்குதலில் பயங்கரவாதிகள் சுட்டு கொண்டுட்டாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம பதில் தாக்குதல் கொடுத்து தான் ஆகணும். அப்போ இப்படி இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நியாயமான நடை நடைமுறை தான். ஆனால் இதெல்லாம் நடக்காமல் நம்ம பார்த்துருந்துருக்கணும். இந்த மாதிரியான நியாயமான விஷயங்களுக்குள்ள நம்ம போகவே கூடாது. இதை தவிர்க்க தவிர்க்க நம்ம என்ன பண்ணியிருக்கணும், முதல்ல ஒரு பாகிஸ்தான் மக்களை வந்து ஒரு ஒரு எதிரியாக நம்ம பா சித்தரிக்கிறத ஒரு அரசியலுக்காக அவங்கள எதிரியாகவே சித்தரிக்கிறது அப்படின்லாம் இல்லாமல் அவங்கள வந்து எப்பயுமே ஒரு நண்பர்களாக நம்ம பார்த்துருந்துருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க நண்பர்களாக வந்து எப்படி பார்த்துருக்கணும், பக்கத்து நாடு அப்படி இருக்கும்போது அவங்கள நண்பர்களாக பார்த்தா இந்தியாவோட பொருளாதாரம் வளரும். அவங்களுடைய பக்கத்து வீடு, இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, இப்போ இந்தியா ஒரு வீடு அப்படின்னா பக்கத்து வீடு பாகிஸ்தான் அப்படின்னா இந்தியா மட்டும் வளர்ச்சி அடையக்கூடாது, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானுடைய வளர்ச்சியிலையும் நாம் அக்கறை செலுத்தணும். நாம் வந்து உள்ளே இருக்க இங்கே இது பாகிஸ்தான்ங்கிறது எதனால் நம்ம அவங்கள பகை நாடாக பார்க்குறோம், அவங்க இஸ்லாமியர்கள் என்கிற கண்ணோட்டத்தில், அதனால தான் நீங்கள் அவங்கள பகை நாடாக பார்க்குறீங்க. அங்கே ஒருவேளை இந்துக்கு அங்கே இருக்கிறதெல்லாம் இந்துக்களாக இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, பாகிஸ்தானில் இருக்கிறது எல்லாருமே இந்துக்களாக இருந்தால் அப்போ நீங்கள் அவங்கள பகை நாடாக பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் தான் நீங்கள், ஏன்னா உள்நாட்டில் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற இஸ்லாமியர்களே நீங்கள் பகைவர்களாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுடைய அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற அவங்கள அழிச்சு அதில் ஒரு அரசியல் பார்த்துக்கிட்டு அப்படி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அண்டை நாடு பாகிஸ்தான் அவங்கள ஒரு பகைவர்களாக நீங்கள் பார்க்குறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவங்கள நீங்கள் நண்பர்களாக பார்த்துருக்கணும். முதல்ல அவங்களோட வளர்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்துருக்கணும். அவங்களும் வளரணும், நாம் வளர்ந்தா மட்டும் போதும். முதல்ல வந்து இந்தியர்களே வளரணுங்கிற நினப்பு இந்திய அரசியல்வாதிகளுக்கு இல்லை. இந்தியர்களை எப்போ வந்து முட்டாளாகவே வச்சுருக்கணும், ஒன்றும் தெரியாதவங்களே வச்சுருக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற நினைக்க நினப்பு இருக்குல்ல.
அப்போ இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே எப்பவுமே செயல்படுறது. அப்போ இந்தியாவுக்கே இது எந்த நாட்டுக்குமே எந்த நாட்டுக்கிட்டுமே இருக்காது. ஒரு சீனா சீனா நாட்டோட பிரதமர் வந்து தன்னாடு வளரணும்னு தான் நினைப்பார். ஒரு அமெரிக்கா வந்து தன்னாடு வளரணும்னு தான் நினைப்பார். முன்னேறிய எந்த ஒரு நாட்டினரும் தனது நாடு வளரணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த அரை இந்திய அரசியல்வாதிகள் பாருங்க, இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக போரிடுது. அப்போ இங்கே இருக்கிற சரி இஸ்லாமிய சரி இந்துக்கள் மட்டும் வளரணும்னு நினைக்கிறீங்களா? இஸ்லா இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு தான் இஸ்லாமியர்களை எதிரியாக பார்க்குற நீங்கள் இந்துக்களை மட்டும் நீங்கள் நண்பர்களாக பார்த்துட்டீங்களா? இந்துக்களையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்காமல் அவங்கள முட்டாளாவே வைக்கிற ஒரு அறை. அப்போ இது எந்த நாட்டிலையுமே நடக்காது. தனது நாட்டு மக்களையே ஒரு முட்டாளாவே வச்சிருக்கிற ஒரு வளர விடாமல் பார்த்துக்கணும். இதுதான் அந்த தோற்று போன நாடுகளுக்குள்ள மனப்பான்மையே தான். ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், அந்த நாடெல்லாம் முன்னேற, எந்த நாடு தனது நாட்டில் உள்ள அத்தனையும் முன்னேறணும், அத்தனை பேரும் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் முன்னேறி இருக்காங்க. அதனால் வந்து நாம் வந்து ஒரு நம்முடைய அடிப்படையே சரி தப்பாக இருக்குது. நம்ம நாட்டு மக்களையே நாம் வந்து முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மையில் நாம் இருக்கோம். ஒருவேளை நாம் வந்து ஒரு ஜெர்மனி போல் அல்லது ஒரு ஒரு ஜெர்மனி போல் அல்லது வந்து ஜப்பான் போல் சீனா போல் நம்ம வந்து நம்ம நாடு முன்னேறணும்னு நினைக்கிற அந்த நினப்பில் அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. நம்ம நாடு முன்னேறணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பக்கி பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் நாடு இருக்குல்ல, அதுவும் முன்னேறணும். ஏன்னா அங்கேயும் நமக்கு வந்து அதுவும் முன்னேறணும்னு நாம் நினச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமது பொருளாதாரம் வளரும், நம்முடைய உற்பத்தி பொருளை நம்ம அங்கே வியாபாரம் பண்ணலாம், நமக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அவங்கள நீ பகைவர்களாகவே பார்த்ததுனால நம்ம அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியல, வியாபாரம் எதுவுமே பண்ண முடியல, நமது பொருளாதார வளர்ச்சிக்காக அவங்கள பயன்படுத்த முடியல. அவங்கள ஒரு எதிரியாக பார்க்குறனால தான் அந்த பயங்கரவாத தாக்குதல்லாம் நடத்துறதுக்கு காரணம் அவங்கள நீங்கள் எதிரியாக பார்க்குறீங்க. அவங்கள நீங்கள் நண்பர்களாக பார்த்து முதல்ல இங்கே இருக்கிற இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கிற இந்துக்கள், முஸ்லீம்கள் இவர்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் க முதல்ல நாம் அதில் கவனம் செலுத்தியிருக்கணும். அடுத்து பக்கத்து நாடான பாகிஸ்தான் அவங்களுடைய வளர்ச்சியிலையும் நாம் கவனம் செலுத்தியிருக்கணும். அவங்களும் வளரணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கணும். அதன் மூலம் இந்திய பொருளாதாரம் நம்ம நம்முடைய உற்பத்தி பொருளை அங்கே வியாபாரம் பண்ணலாம். அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ப அப்போ அப்படி பண்ணியிருந்தா இந்த பகல்காம் தாக்குதல் இருக்குல்ல, இது நடந்திருக்காது. அவங்கள நீங்கள் நண்பர்களாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இது நடந்திருக்காது. முதல்ல அவங்க பாகிஸ்தானாவே போயிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை நமக்கு இருந்ததுன்னா அவங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு ஏன் தனி நாடு போறீங்க? அப்போவே நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் பகைவர்களாக பார்க்குறீங்க. இஸ்லாமியர்களை பகைவர்களாக பார்த்து பார்த்து பார்க்குற மனப்பான்மை இருந்ததுனால தான் அவங்க எங்களை நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்ட்டு அவங்க போனதுக்கு காரணமே அதுதான்.
இந்த மனப்பான்மை இல்லாதனால தான் அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. இந்த மனப்பான்மை நமக்கு வந்து அவங்கள நண்பர்களாக பார்க்குறது அது இல்லாதனால தான் இன்றைக்கி சண்டையும் நடக்குது. சண்டை நடக்குது. இருபத்தி ஆறு பேரை அவங்க சுட்டு கொன்னதுக்கு அதுதான் காரணம். அந்த இன்னைக்கு அதுக்கு பலி பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ இந்திய மக்கள் ஆயிரம் பேர்த்த நீங்கள் பலி கொடுக்க போகிறீங்க. இதுக்கு முடிவே எவ்வளோ பெரிய நாடு பா பாகிஸ்தான், அவங்க கூட போய் சண்டை போடலாமா? நம்ம அவங்கள விட பெரிய ஆள் தான், ஆயுத அளவில் நம்ம வந்து பெரிய ஆள் தான். அதுக்காக வந்து இப்போ ப அதனால் ஒரு பாகிஸ்தான் இந்த மாதிரி சண்டையை தவிர்க்கணும்னா நாம் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல அவங்கள நண்பர்களாக நினச்சிருக்கணும். அப்புறம் வந்து எப்படியெல்லாம் பண்ணியிருந்தா இந்த இந்த மாதிரி ப ஒரு பயங்கரவாத ஆபத்து பாகிஸ்தான்லேருந்து நமக்கு இல்லாமல் இருந்திருக்கும். முதல்ல அவங்கள நண்பர்களாக நினச்சிருந்தா பாகிஸ்தான்ங்கிற நாடு தனியாக போயிருக்கவே போயிருக்காது. சரி, இப்போ போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து த அது தனி நாடாயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வந்து ஒரு பாகிஸ்தான்கிட்டருந்து ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தலை தவிர்க்க தவிர்க்க நாம் என்ன செஞ்சுருக்கணும்? வருமுன் இது போன்ற பயங்கரவாத பகல்காம் பகல்காம் புல்வாமா இது போன்ற பயங்கரவாத தாக்குதலை நடைபெறாமல் இருப்பதற்கு நாம் முன்னெச்சரிக்கையாக எப்படி அவர்களிடம் பழகியிருக்கணும், நண்பர்களாக அவர்களை மாற்றியிருக்க வேண்டும். மாற்றி அவங்கள என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு மருத்துவம், கல்வி, பாகிஸ்தான் மக்களுக்கு இந்தியாவில் கல்வி வாய்ப்புகளை கொடுத்திருக்க வேண்டும். அப்புறம் மருத்துவ ரீதியாக நீங்கள் சிகிச்சை பெறலாம். பாகிஸ்தான் மக்கள் கல்வி வாய்ப்பு, அவங்கள வந்து முன்னேறுவதற்கு, அவர்கள் முன்னேறுவதற்கு நாமளும் அதற்கு நீங்கள் பாகிஸ்தான் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா நல்லா படிக்கலாம்ப்பா, எங்கே வேணாலும் போய் நீங்கள் படிப்பதற்கு நிறைய சலுகைகள் உண்டு. அப்போது அவங்க இந்தியாவில் போய் படிக்க போகிறேன், இந்தியாவில் போய் படிக்க போகிறேன், அந்த மாதிரி ஒரு பாகிஸ்தான் மக்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்தியா மிகவும் உதவியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. இந்தியா வந்து நமக்கு உறவு நாடு, நட்பு நாடு அப்படிங்கிற நண்பர் நண்பன் அப்படிங்கிற மனப்பான்மை அவர்களுக்கு ஏற்படும்படியாக நாம் அங்கே செஞ்சுருக்கணும். அவர்கள் மருத்துவ வசதியாக வாங்க, அதுபோல் நல்ல போக்குவரத்து வசதிகளும் தாராளமாக பண்ணிடணும். ஒரு இப்போ ட்ரெயின் போக்குவரத்து எல்லாமே நீங்கள் பாஸ்போர்ட், விசா எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் போக்குவரத்து வசதி, அதுபோல் அந்த பாகிஸ்தான் நாட்டோட கட்டமைப்புகளை உயர்த்துவதற்கு இந்தியா என்ன மாதிரியான முயற்சி. இப்போ நீங்கள் போருன்னு சொல்லிட்டு எவ்வளோ கோடிகளை செலவழிக்க போகிறீங்க? ஒரு லட்சம் கோடி கூட நீங்கள் செலவழிப்பீங்க போருன்னு சொல்லிட்டு. அதே நீங்கள் அவங்கள நண்பர்களாக மாற்றி இதே போய் இந்த செலவுகளை அவங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் அவங்க அப்புறம் என்ன ஆகும்னா இந்தியாவோட இந்தியாவுக்கு பாகிஸ்தான் நல்ல நட்பு இருக்கும். அப்புறம் இங்கே இருக்கிற உற்பத்தி பொருளை அங்கே வியாபாரம் பண்ணலாம், நிறைய பணம் லாபம் பார்க்கலாம். அந்த லாபத்தில் நீங்கள் அவங்களுக்காகவே நிறைய செலவிடலாம். பாகிஸ்தானும் முன்னேறணும், அப்போ தான் நாம் முன்னேற முடியும். அவங்க நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். அவங்க வளர்ச்சி அடைஞ்சாதான் நாம நம்ம வளர்ச்சிக்கு அவங்க தடையாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து ஒன்றுமே இல்லை, அவங்ககிட்ட காசே இல்லை, நம்ம தான் முன்னேறிட்டோம், அவங்களெல்லாம் போரிடவே முடியாது, நாலே நாளில் அவங்கள வீழ்த்திடலாம், பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்கள ம நீ உன் பக்கத்து வீட்டுக்காரன் வறுமையில் இருக்கான்னா அது உனக்கு தானே அவமானம்.
ஒரு ப நீ உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனான பாகிஸ்தான் வந்து வறுமையில் இருக்குன்னா அதுக்கு உனக்கு தானே அவமானம், இந்தியாவுக்கு தானே அவமானம். அப்போ அவங்கள நண்பர்களாக நினச்சி வச்சுருந்தா அப்போ நமக்கு வந்து இந்த பயங்கரவாத ஆபத்துங்கிறது நமக்கு இல்லாமல் இருக்காது, இல்லாமல் இருந்திருக்கும். முன்கூட்டியே தடுத்திருக்கணும். இது போன்ற தாக்குதல்கள், பகல்காம் தாக்குதல், புல்வாமா தாக்குதல், இதெல்லாம் முன்கூட்டியே நம்ம தடுத்திருக்கணும், தடுத்து தடுத்திருக்கணும். அப்புறம் வந்து அப்படி தடுக்காதனால இப்போ அவன் அவன் வந்து இருபத்தி ஆறு பேரை கொன்னா அப்போ நமக்கு கண்டிப்பாக பதிலடி கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரியான நியாயங்களுக்குள்ளே நம்ம போக வேண்டியிருக்கு. இந்த போரை கூட நம்ம ஏற்றுக்க வேண்டிய, ஏன் ஏற்றுக்கிற? நீ ஒரு ஒரு முன்கூட்டியே அதை தடுப்பதற்கான அவங்கள நண்பர்களாக நீ நினைக்காம நிறைய கடமைகளை செய்யாமல் போயிட்டா, அவங்கள எதிரியாக மாற்றி நீ அரசியல் பண்ணிட்டு இருந்த. இப்போ பாரு, இப்போ இப்போ இந்தியாவுக்கும் தான் நஷ்டம். நீ பாகிஸ்தான்காரங்களை நாலாயிரம் பேரை கொன்னா அவங்க ஒரு ஆயிரம் பேர்த்தையாவது கொல்லுவாங்கல்ல இந்தியாக்காரங்க. அப்போ அவங்க இராணுவ வீரர்கள், நம்ம இராணுவ வீரர்கள்லாம் இறந்து அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, கனவு இருக்குது. அவங்க அப்பா அப்பா நம்ம அப்பா இராணுவத்தில் இருக்கார், பத்திரமா இருக்கார். அந்த குழந்தை எவ்வளோ இது இருக்குது பாருங்க. ஒரு உயிரோட வே மதிப்பு தெரியுமா? நீ சண்டை போட்டு அழிச்சிடலாம், ஒரு உயிரோட மதிப்பு தெரியாமல். அதனால் வந்து இந்த போர் இருக்குல்ல, இதெல்லாம் என்றைக்கு முடியும்னு தெரில. நம்ம வந்து பெரிய ஆபத்தில் சிக்கிகிட்டு இருக்கோம். எங்கே வேணாலும் நம்ம இதில் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அவங்களுக்கு தான் எல்லைப்புறத்தில் தான் சண்டை நடக்கும். இப்போ வந்து பாகிஸ்தான்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பயங்கரவாத தாக்குதல், இங்கே வந்து பயங்கரவாதிகள் ஊடுருவி ஏற்கனவே கூட இருக்கலாம், இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம். இது ஒன்றும் ப ரொம்ப ஒரு பாதுகாப்பு நிறைந்த ஒரு நாடு கிடையாது இந்தியா. அதனால் இங்கே பயங்கரவாதிகள் ஏற்கனவே இங்கே இருக்கலாம், அவங்க ஏதாவது தாக்குதல் நடத்துவாங்க, தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டு எல்லாருக்குமே ஆபத்து இருக்குது. அதனால் அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே தடுத்து ஒரு ஆக்கப்பூர்வமாக யோசித்து, ஒரு பாகிஸ்தானை நம்ம சகோதர நாடாக நினச்சி அவங்களையும் அவங்களுடைய முன்னேற்றத்தில் உனக்கு அக்கறை இரு இருப்பதை நீ அவங்க உணர்ற மாதிரி செஞ்சுருந்தா இதெல்லாம் தேவையா? ம் உயிர்களோட மதிப்பு தெரில. அதாவது ஆக்குவது கஷ்டம், அழிப்பது ரொம்ப ஈஸி. இதெல்லாம் வந்து மெச்சூரிட்டி இல்லைங்கிறது தான் இதை காட்டுது. சண்டை போடுறதுங்கிறது வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிறத தான் இது காட்டுது. ரெண்டு பேருக்குமே மெச்சூரிட்டி இல்லை அப்படிங்கிறத தான் இதான் காட்டுது.